வணக்கம் Centum app student, நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போறோம்னா நவம்பர் எயிட்டீன். ஓகே, நாங்கள் கொடுக்குற current affairs U P S C, T N P S C and all competitive exams எல்லாத்துக்குமே போத் ப்ரிலிம்ஸ் கம்ஸ் மெயின்ஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி வித் எம்சிக்யூஸ் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் இம்பார்ட்டன்ட் நியூஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோம். இவங்க யாருன்னு தெரியுதா? நாட்டிலே முதல் முதலையாக முறையாக ஒரு பிரதம மந்திரிக்கு டெத் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, தூக்கு தண்டனை. சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தால் எந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க பங்களாதேஷ். ஓகேவா, பங்களாதேஷ் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு சர்வதேச, அதாவது சர்வதேசனா இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபியூனல் இவங்களுக்கு death sentence, international crime tribunal crime tribunal இவங்களுக்கு டெத் சென்டென்ஸ் கொடுத்துருக்கு. எதுக்காக அப்படின்னா the political landscape இதுல பங்களாதேஷ்ல ஹிஸ்டாரிக் வெர்டிக்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனல், அதாவது ஐசிடின்னு சொல்லுவாங்க. இவங்க சர்வதேச குற்றவாளி தீர்ப்பாயம். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்த ஒரு பெரிய மாணவர் எழுச்சிக்கு பின்னர் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹியூமன் வயலேஷன்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் இவங்க. ஸோ இவங்களுக்கு என்ன இருக்குன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் ஹசீனா இல்லாத நிலையில் நடத்தப்பட்ட இந்த விசாரணை விமர்சனங்களையும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்கான குற்றச்சாட்டுகளையும் ஏற்றிருக்கு. ஓகேவா, இவங்களுக்கு இப்போதைக்கு டெத் சென்டென்ஸ் இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனலால கொடுக்கப்பட்டிருக்கு. வங்காளதேசத்துல என்னென்ன இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். வங்காளதேசத்தோட தலைநகரம் டாக்கா, நாணயம் வந்து வங்காளதேசம் டாக்கா, அதிகாரப்பூர்வ மொழி வந்து வங்காளதேசம், தலைவர் வந்து இப்போதைக்கு முகமது ஷாஜாபுதீன். ஓகேவா, ஷாஹாபுதீன் இருக்கிறாரு. சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயம் நிறுவப்பட்டது எப்போ அப்படின்னா இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்து. சர்வதேச குற்றங்கள் தீர்ப்பாயங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு படி. ஓகேவா, அது மட்டும் இல்லாம இங்க உள்நாட்டு போர் குற்றங்கள் தீர்ப்பாயம் அதிகார வரம்பு வங்காளதேசம் இதுல இருக்கு. International crime tribunal authorised by யாருன்னா இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனல் ஆக்ட் மூலயமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. ஓகேவா, இந்த இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனல் பங்களாதேஷ்ல இருக்கிறவங்க இவங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதை செட்டப் பண்ணாங்க. ஓகே, டெஸ்ட் கிரிக்கெட்ல யார் அதிக ரன் அடிச்சிருக்காங்கன்னா இப்போ இப்போ ரீசெண்டா ஒரு டேக் லைன் கூட போயிருக்கு. என்ன அப்படின்னா சிஎஸ்கே விட்டு வெளில போறாரு ஜடேஜான்னு சொல்லிட்டு அவர் தான் ரவீந்தர் ஜடேஜா. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றை நானூறு ரன்களையும் முந்நூறு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சாதனை புரிஞ்சிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து ரவீந்தர் ஜடேஜா. இந்த ரெக்கார்டை வந்து ரவீந்தர் ஜடேஜா யாரோடலாம் பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னா இவங்க இந்த நாலு பேர் தான். ஓகேவா, யாரு? Kapil Dev, Ian Botham, Daniel Vettori இந்த ரீ அஃபோ அந்த இவங்களை வரிசையில தான் இவங்களும் வராங்க. ஸோ புதிய இந்திய கிரிக்கெட்டுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாலாயிரம் ரன்களையும் முந்நூறு விக்கெட்டுகளையும் எடுத்திருக்கிற ரவீந்திர ஜடேஜா இவர் இரட்டை சாதனையை படைத்திருக்கிறார். ஓகேவா? நான்காவது வீரர். இந்த சாதனை கபில் தேவ், லான் போத்தம் மற்றும் டேனியல் வெட்டோரி போன்ற ஜாம்பவான்கள் இணைந்து இந்த விளையாட்டில சிறந்த ஆல்ரவுண்டர்களா ஒருவராக இவரும் திகழ்றாரு. முப்பத்தாறு வயதான நவம்பர் ஆயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று கொல்கத்தாவின் ஈடன் கார்டனில் நடந்த இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் போட்டியின் மூலியமா இவருக்கு இந்த இது சாதனை படைச்சிருக்கிறாரு. அப்புறம் கிராமப்புற தொழில்நுட்ப செயற்குழு ஆர்யூடிஜின்னு சொல்லுவாங்க. அதாவது rural technology action group, rural technology action group, rural technology action group, rural technology action group two point O. இந்த அமைப்பின் முதன் முயற்சியில என்னன்னா office of the principal scientific adviser அப்படிங்கிற ஒரு அலுவலகம் மூலமா கிராமப்புற தொழில்நுட்ப செயல் ஆர்யூடிஏஜின்னு சொல்லுவாங்க. முதன்மை அறிவியல் ஆலோசகர் அலுவலகம் சமீபத்தில் கிராமப்புற தொழில்நுட்ப தீர்வுகளை மேம்படுத்துவதற்காக கிராமப்புற தொழில்நுட்ப செயற்குழு முன்னேற்றத்தை முதன்மை அறிவியல் ஆலோசகரா இதை வந்து பதிவு செய்திருக்காங்க. கிராமப்புறங்களுக்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை கொண்டு வருவதுதான் இதோட நோக்கமே. ஓகேவா? ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த முதன்மை அறிவியல் ஆலோசகர் அலுவலகத்தில் ஓபிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஓபிஎஸ்ஏனா இது என்னன்னா principal scientific adviser, office of the principal scientific adviser ரெண்டாயிரத்தி நாலு. இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மூலியமா இது பண்றாங்க. இது கிராஸ் ரூட் லெவல்ல டெக்னாலஜி கேப்பை ஃபில் பண்றதுக்காக தான். சுய உதவி குழுக்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப்பு, சமூக அமைப்புகள் மற்றும் தொடக்க நிறுவனங்கள் போன்ற பங்குதாரர்களை இதில் இணைக்கிறது. அடுத்து பிருந்தாவனி வஸ்திரம் எந்த இந்திய மாநிலத்துடன் தொடர்புடையது? பிருந்தாவனி வஸ்திரம் எந்த இது வந்து அசாம். ஓகேவா? இது வஸ்திரம்னா என்ன? ஆஹ் துண்டுன்னு சொல்லுவாங்க, தோல்ல போட்டுப்பாங்களே அதுதான் வஸ்திரம். ஸோ இது வந்து அஸ்ஸாமோட தொடர்புடையது. என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திலிருந்து புனிதமான பிருந்தாவனி வஸ்திரத்தை மீண்டும் கொண்டு வரும் செயல்முறையை தொடங்க அஸ்ஸாம் முதல்வர் லண்டன் சென்றிருக்கிறாரு. ஓகேவா? பிருந்தாவனி வஸ்திரம் நானூறு ஆண்டுகள் பழமையான அசாமிய துணி. இது கிருஷ்ணரின் குழந்தை பருவ கதைகள் மற்றும் பிருந்தாவனத்தில் உள்ள தெய்வீக செயல்களை சித்தரிக்கிறதா. ஸோ இதை திரும்பி மீட்டெடுக்கணும்னு போயிருக்கிறாரு. ஓகேவா? இது எப்படின்னா thread like red, white, black, yellow and green எல்லா கலரும் சேர்ந்திருக்கும். ஸோ கோச் மன்னர் நாராயணின் வேண்டுகோளின் பேரில் ஸ்ரீமந்த் சங்கரதேவரின் கீழ் இது உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே, அஜேவா வாரியர் இருபத்தஞ்சு என்ற இந்திய இங்கிலாந்து கூட்டு ராணுவ பயிற்சி எங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்.
So Ajeya Warrior two five என்ற இந்திய இங்கிலாந்து கூட்டு ராணுவ பயிற்சி எங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னா ராஜஸ்தான்ல. ஸோ இது eighth edition India U K joint military எடெக்ஸ். இது ஒரு எயித்து டைமா எடிஷனா India U K joint military exercise Ajeya Warriors. India England கூட்டு ராணுவ பயிற்சியின் எட்டாவது பதிப்பு அஜயா வாரியர் இருபத்தஞ்சு ராஜஸ்தானின் மகாஜன் ஃபீல்ட் ஃபயரிங் ரேஞ்சில்ஸ் உள்ள வெளிநாட்டு பயிற்சி முனையில் இந்திய ராணுவம் மற்றும் பிரிட்டிஷ் ராணுவத்தை சம பிரதிநிதித்துவத்துடன் இருநூத்தி நாற்பது பணியாளர்கள் இந்த பயிற்சியை ஒன்றிணைக்குது. அதுக்கப்புறம் ஐந்து இளம் சாதனையாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சாயில் அவார்டு அஞ்சு இளம் சாதனையாளருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கான மண் மகன்கள் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. யாரா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்பானந்தா சோனாவால் வழங்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா soil son, son of soil அப்படின்னு சொல்லுவாங்க. திறமை மற்றும் அர்ப்பணை கொண்டாடும் விதமாக மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி அமைச்சர் ஸ்ரீ சர்பானந்தா சோனாவால் கவுஹாத்தியில் நடைபெற்ற இந்த ஐந்தாவது இருபது ஆண்டு மண் சன் விருதுகள்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல அஸ்ஸாமில் இருந்து ஐந்து சிறந்த நபர்களுக்கு மண்ணின் மகன் சன் ஆஃப் சாயில்ங்கிற விருதை கொடுத்திருக்காருங்க. யாருக்கு அப்படின்னா சுக்ரிதா பருவா, அதுக்கப்புறம் சங்கமித்ரா கலிதா தொழில் முனைவோர், அப்புறம் இஷா ராணி பருவா, அப்புறம் ஹிம்ஜோதி தாலுக்தார், அப்புறம் டாக்டர் தேப்ஜானி பேரா. ஓகேவா? இது இவங்க எல்லாருக்கும் இது சன் ஆஃப் சாயில் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. யார் இது ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்கன்னா கேர் லூயிட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். அடுத்த கொஸ்டின், ஐம்பத்தாறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த நாட்டுல நடைபெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கோவாவில நடைபெறுது. இந்தியாவுல கோவால நடைபெறுது. ஐம்பத்தாறாவது இந்திய சர்வதேச திரை திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோவால நடைபெறுது, மா கோவா மாநிலத்துல. இந்திய சர்வதேச திரைப்பட விழா, ஓகே, இந்திய International Film Festival of India fifty sixth எங்கன்னா நவம்பர் இருபதுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் கோவால நடைபெறுது. ஸோ யாருன்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இதுல வந்து Japan as a country focus showcase six contemporary Japanese ஃபிலிமும் இதுல இடம்பெறுது. என்னன்னா கவனம் செலுத்தும் நாடாக ஜப்பான் மற்றும் ஆறு சமகால ஜப்பானிய திரைப்படங்களை இதுல காட்டுறாங்க. ஓகே, ஸ்பாட்லைட் கவுண்டியாக ஆஸ்திரேலியா மற்றும் கூட்டாளர்களாக ஸ்பெயின் இருக்கு. எண்பத்தோரு நாடுகளை சேர்ந்த இருநூத்தி ஐம்பது படங்களுடன் இந்த ஆண்டு பதிவு கலாச்சாரத்தை எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்துவாங்க. கலாச்சாரம், கதை சொல்ல, புதுமைகள், சினிமா சிறப்பின் ஒரு பிரம்மாண்டமான சங்கம், இது எல்லாமே இதுல காமிப்பாங்க. அடுத்து இன்னைக்கு என்னன்னா வேர்ல்டு டாய்லெட் டே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்பன்னா பத்தொன்பது நவம்பர். நவம்பர் பத்தொன்பது உலக கழிப்பறை தினம், world water world toilet day.
ஓகேவா? உலக கழிப்பறை தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் பத்தொன்பது வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. பாதுகாப்பான மற்றும் அணுகக்கூடிய சுகாதாரத்தின் அவசியத்தை எடுத்துரைக்கிறது தான் இது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிகாரப்பூர்வ ஐக்கிய நாடுகள் சபையில் இதனால கொண்டாடப்படுது. அடுத்து நவம்பர் மாத்திரம் முக்கியமான நாட்கள்லாம் இது. ஸோ டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்புறம் எந்த மாநிலத்தில் அம்பாஜி மார்பிள் புவிசார் குறியீடு பெற்று இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அம்பாஜி மார்பிள் புவிசார் குறியீடு எந்த இதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குஜராத். ஓகேவா? அம்பாஜி மார்பிள் புவிசார் குறியீடு குஜராத்தை கொண்டுள்ளது. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், காமினி கௌஷால் தொண்ணூத்தி ஏழு காலமானாரு. அவர் எந்த தொழிலை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஆக்ட்ரஸ். ஓகேவா? நடிகை. நடிகை என்ன அப்படின்னா இந்திய சினிமா பொற்காலத்துல மிகவும் மதிக்கப்படும் பேர்ல ஒருவரான மூத்த நடிகை காமினி கௌஷல் தொண்ணூத்தி எட்டு வயதுல காலமா இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காமினி கௌஷல் நீச்சா நகர் என்ற சமூக உணர்வு ப படத்து மூலயமா இவங்க அறிமுகமானாங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் இவ்வளோதான். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். நாளைக்கு ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.